வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஆடி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்களை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் முப்பத்தி ஒன்று நாலு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள், ஆங்கில மாதம் தேதி பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய விசேஷங்கள் என்ன, நாம் எவ்வாறு கடைபிடிக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய தினம் பார்க்க போகின்றோம். அதாவது இன்றைய தினம் ஆடி கிருத்திகை, அதாவது கார்த்திகை விரதம். கார்த்திகை நட்சத்திரம் மாதம் மாதம் வரக்கூடிய விரதமும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகையானது ஆடி கிருத்திகை. இந்த ஆடி கிருத்திகை அன்றைக்கி நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னுட்டு நமது சேனலில் ஆடி கிருத்திகை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஒரு பதிவினை பதிவிட்டுள்ளோம். அனைவரும் அந்த பதிவினை சென்று பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் கோகுலாஷ்டமி.
இந்த கோகுலாஷ்டமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்கின்ற தலைப்பிலே நமது சேனலில் மிகவும் விளக்கமாக பதிவிடப்பட்டுள்ளோம். அந்த பதிவினை அனைவரும் பார்த்து கோகுலாஷ்டமியையும் அதனுடைய பூஜையையும் அவசியம் தங்களது கிரகங்களிலே செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். பூஜை செய்வதற்கெல்லாம் முதலாவதாக, அதாவது இவர்கள் இவர்களுடைய கிரகத்தில் மட்டும்தாங்க இல்லை, இந்த உலகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது கிரகத்திலும் இல்லங்களிலும் நிச்சயமாக கண்டிப்பாக விரத பூஜாவிதானம் அப்படின்ற புஸ்தகமானது கண்டிப்பாக எல்லாரோட கிரகத்திலையும் வீட்லேயும் இருக்கணும். ஏன்னு கேட்டேன்னா அனைத்து விரதங்களுக்கு இருக்கக்கூடிய பூஜைகள் மொத்தமாக அஷ்டோத்திரம் மொத்தமாக அதில் இருக்குது. இல்லாதது ஒன்றுமே கிடையாது. அந்த ஒரு புஸ்தகம் இருந்தால் போதும், நீங்கள் யார்கிட்டையுமே எதையும் கேட்க வேண்டாம், நீங்களே வீட்டில் பூஜை பண்ணலாம். மூன்றாவதாக இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாகவும், அபவரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கார்த்திகை கிருத்தியா நட்சத்திரம் நாளாக இருப்பதாலும் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. நான்காவதாக இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை அஷ்டமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் நமது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று இரவு நேரத்தில் அங்கு ஸ்ரீ காலபைரவருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ காலபைரவனுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் ஸ்ரீ காலபைரவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களையும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஐந்தாவதாக தினந்தோறும் நமது சேனலிலே தினசரி பஞ்சாங்கத்திலே சிரார்த்த திதியானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அது எல்லாருக்கும் கொஞ்சம் வித்தியாசமாக தெரிகிற மாதிரி இருக்குன்ட்டு எனக்கு வந்து அலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். அவர்களுக்காக சொல்கின்றேன். தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினம் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. இதை அனைவரும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். சார்ந்த திதிக்கு இதைத்தான் கடைபிடிக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் தினசரி பஞ்சாங்கத்தில் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்கள் குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.